ம் காலையிலே சமையலுக்கு ஹெல்ப் பண்ண என் சின்ன ரெண்டு வாண்டுங்களாம் வந்து உட்காந்துருக்கு சமையக்கட்டில்.
மாமா
இதில் என் சின்ன ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கா. என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு நீங்களே கேளுங்க. சொல்லு மக்களுக்கு கம்ப்ளைண்ட்டை.
ஏம்மா நீங்க வீடியோல வரீங்க, நான் எங்க?
எல்லா வீடியோலயே நான் மட்டும் தெரியறேன்னா அவளை நான் காமிக்க மாட்டேங்கிறேன்னா நண்பர்களே. நான் இவளை வீடியோல கொண்டு வரக்கூடாதுன்னு எவ்வளோ நினைச்சாலும் சந்து புந்துக்குள்ள நுழைஞ்சு வந்துருவா. இன்னைக்கு சமைக்கிறேங்கிற பேர்ல ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி இன்னைக்கு வீடியோல தெரிவேனா மழை. நிறைய பேர் பிள்ளைங்களை ரெண்டு பேரையும் ஒரே வீடியோல காமிக்க மாட்டேங்கிறேன்னு தேடிக்கிட்டே இருக்கீங்க. பார்த்துக்கோங்க, ரெண்டு பேரும் ஒரே வீடியோல. இன்னைக்கு இந்த வீடியோல நீ தெரிவ. இந்த வீடியோல தெரியறவங்களுக்கு நீ என்ன சொல்ல போற? இந்த வீடியோவை
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணணுமா என் பிள்ளை சொல்லியிருக்கா. அதுக்கு வேண்டியே நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? Okay, done. Thank you thank you thank you.
Thank you. Thank you.
இன்னைக்கு வீடியோவில் பிள்ளை
Thank you.
ம்.